ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் கேரளா ஸ்பெஷல் பழம் பொரி நம்ம நேந்திரம் பழம் வச்சு பண்ண போகிறோம். அதுவும் மைதா மாவில் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமான முறையில் கோதுமை மாவு வச்சு நம்ம இந்த ரெசிபி பண்ண போகிறோம். இந்த பழம் பொரியை செஞ்சு எடுத்து அதை நம்ம தட்டில் பார்க்கும்போது அதோட தோற்றமானாலும் சரி, அதோட அந்த ஃப்ளேவரும் நம்மளோட நாக்கை அப்படியே சாப்பிட்றதுக்கு தூண்டும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பழம்பொரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. கூடவே வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்காக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இனிப்புக்காக சர்க்கரை நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சர்க்கரையோட அளவு உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது இன்னுமே அதோட டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது 2 பிஞ்ச் அளவுக்கு குக்கிங் சோடா சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1 கப் தண்ணியில் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால அது உங்களுக்கு மெல்ட் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பேட்டரோட கன்சிஸ்டன்சி தண்ணி ஆகிடும். அப்புறம் அந்த பழத்தில் வந்து உங்களுக்கு அந்த மாவு ஒட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா மீதி எனக்கு ஒரு 1/4 கப் தண்ணி இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு நல்லா மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா தேவை அப்படின்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். pazhampori பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி 2 நேந்திர பழம் எடுத்திருக்கேன். பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். அதே சமயம் ரொம்ப வந்து பழுத்து இருக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு கனிஞ்சு போய் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நல்லா இனிப்பான பழமாக இருக்கணும். பழம் வந்து ரொம்ப வளையாமல் ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பழமாக பார்த்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பழம்பொரி நம்ம செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா வந்து ஒரு திக்கான ஸ்லைஸாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதையே டபுளாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு மாவு ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம தண்ணி தேவைன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைப்பழத்தை எடுத்துட்டு நம்ம வந்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். அந்த பழம் மேலே வந்து நல்லா ஃபுல்லாக அந்த மாவு வந்து கோட் ஆகணும். அந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த பழம்பொரி எண்ணெய்க்குள்ளே மூழ்கி ஃப்ரை ஆகிற அளவுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். பழம்பொரியை நீங்கள் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், நம்ம எண்ணெயில் போட்டதும் அழகாக அது வந்து மேலே எலும்பி வருது. இப்போ இதில் வந்து நான் மஞ்சள் தூள் சேர்க்கல. உங்களுக்கு வேணும் கலர் வந்து ஒரு எல்லோ கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை ஆகி அப்படியே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நீங்கள் இதை வந்து எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். இதில் நம்ம அரிசி மாவு சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு கிறிஸ்பினஸோட அந்த பழத்தோட இனிப்பு ப்ளஸ் அந்த ஹெல்த்தியான கோதுமை மாவோட டேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு ஒரு பைட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஈவினிங் டைமில் ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒன்று சாப்பிட்டாலே வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்றதுக்கு ஒரு டெம்டிங்காக இருக்கும், அப்படியே தூண்டும் நம்மளை. இப்போ நான் இதை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.